வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நாம் பார்க்க போகிற இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கஃப்தான்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிற ட்ரெஸ்ஸு என்ன ட்ரெஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஃப்தான். கஃப்தான் அப்படின்னா என்னது அப்படின்னா இது வந்து குர்த்தி, அதாவது குர்த்திக்கு ஒரு சப்ஸ்டிடியூட்னே சொல்லலாம்.
கஃப்தான் அப்படிங்கிறது இது நைட்டிலையும் சேராது, சுடிதார்லேயும் சேராது. இது நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். வெளியில் போட்டு போனாலும் போட்டு போய்க்கலாம், வீட்டில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
குர்த்திக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா குர்த்தி வந்து கீழே மட்டும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுருப்போம்.
இது ரொம்பவே வந்து அழகாக இருக்கும்.
இதில் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ளிட் பண்ணி இருக்கும்.
அதாவது கொஞ்சம் பட்டர்ஃப்ளையோட அந்த தோற்றம் நமக்கு கிடைக்கும்.
அதில் நடுவில் ஒரு ரோப் கொடுத்து அந்த ரோப்பை வந்து டை பண்ண சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தான் இதோட டிசைன் பண்ணியிருப்பாங்க.
அப்படி டை பண்ணும்போது நமக்கு அந்த ஷேப்பு கிடைக்கும்.
இந்த இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
கஃப்தானை எங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வெஸ்ட் ஆஃப்ரிக்காவில் வந்து தான் வெஸ்ட் ஆஃப்ரிக்கா தான் கஃப்தானோட ஆரிஜின்.
அதே மாதிரி வேர் பண்ணிக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பியூர் காட்டனில் பண்ணது. இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்டிங் வந்து நேச்சுரல் டை பிரிண்ட்டு தான், நேச்சுரலாக டை பண்ணுறது தான்.
அங்கே தான் இது கிரியேட் ஆகிருக்குது. அங்கேருந்து ஒவ்வொரு இடத்துக்கு இது போக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம சுடிதார் வேர் பண்ணுற மாதிரி தான் அவங்களும் இதை வெளியிலையும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
இந்த பிரிண்ட்டு வந்து கலர் நேச்சுரல் கலர், அதனால் உங்களுக்கு இந்த கலர் வந்து போகாது.
அதாவது இது வந்து நைட்டி மாதிரி கிடையாது. இது சுடிதாருக்கு, அதாவது குர்த்திக்கு ஒரு சப்ஸ்டியூட்டுன்னு சொல்லலாம்.
நீங்கள் இந்த கஃப்தான் யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் எண்டு வரைக்கும் இருக்கும்.
குர்த்தி எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும்.
இதை வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் எப்படி குர்த்திக்கு லெகின்ஸோ இல்லை ஸ்கின்னி ஜீன்ஸு யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுக்கும் லெகின்ஸு இல்லைன்னா ஸ்கின்னி ஜீன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இதுக்குன்னு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா பியூர் காட்டன் அப்படிங்கிறதால இதுக்கு ஸ்பெஷல் கேர் பண்ண தேவையில்லை. அது நார்மலாக நல்லா தான் இருக்கும் காட்டன். அதே மாதிரி இது எல்லா கிளைமேட்டுக்கும் நம்ம வேர் பண்ணிக்க முடியும்.
இந்த கஃப்தான் வந்து மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுவாங்க.
மழையாகட்டும், குளிராகட்டும், இல்லை வெயில் காலமாகட்டும், எந்த டயத்துலையுமே நம்ம வேர் பண்ணிக்க முடியும்.
மென்னுக்கு வந்து அந்த ரோப்பு இருக்காது, விமனுக்கு வந்து அந்த ரோப்பு இருக்கும்.
ஏன்னா காட்டன் அப்படிங்கிறதுனால கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலையே நமக்கு கொடுக்கும்.
இதுதான் அவங்களுக்கு அந்த ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் உள்ள டிஃபரன்ஸு.
இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, நைட்டிக்கு பதில் இது யூஸ் பண்ணலாமான்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இந்த கஃப்தான் வந்து நீங்கள் வந்து வெளியில் போகும்போது ஒரு பார்ட்டிக்கு போகிறீங்க இல்லை லாங்காக ட்ராவல் பண்ணுறீங்கன்னா தாராளமாக இந்த கஃப்தான் யூஸ் பண்ண முடியும்.
இதில் வந்து எப்படி நம்ம இடுப்பு பகுதியில் வந்து ஒரு பெல்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பெல்ட்டை வந்து நம்ம ரோப்பு கொடுத்துருப்பாங்க.
ஏன்னா இது ஃப்ரீயாக இருக்கிறதுனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும்.
அந்த ரோப்பை வந்து நம்ம டைட் பண்ணும்போது நமக்கு அந்த நல்ல ஷேப்பு கிடைக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்குறதுக்கு.
இதில் வந்து டைட்டு அப்படிங்கிறதே கிடையாது. உங்களுக்கு டைட் பண்ணணும்னா அந்த கொடுத்துருக்க ரோப்பை வச்சு தான் நீங்கள் டைட் பண்ணிக்க முடியும். மற்றபடி இது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நாம் இப்போ பார்க்குற இந்த கஃப்தான் வந்து பியூர் காட்டன் கஃப்தான், சாஃப்ட் காட்டனில் பண்ண கஃப்தான் தான் இது. அதனால் இது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு கஃப்தான் தான் இது. இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க அந்த கலர் வந்து பிரிண்ட்டு வந்து நேச்சுரல் பெயிண்டில் பண்ண பிரிண்ட்டு. அதனால் உங்களுக்கு இது கலர் போகாது, கலர் மிக்ஸ் ஆகாது. ட்ரெஸ்ஸு வந்து எந்த விதத்துலேயும் வீணாக போகாமல் நல்லபடியாக இருக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் இதை வாங்கிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட இந்த கலெக்ஷனில் ஒரு 100க்கு மேலே நான் வந்து டிசைனும் கலரும் காட்டியிருக்கேன். நீங்கள் அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ கலர் இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு கஃப்தான் வாங்கினீங்கன்னா ஒரு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 4-5 கஃப்தான் வாங்கினா வெரைட்டி வேறு வேறு டிசைனில் நீங்கள் வாங்கி வச்சுக்கும்போது அது அடிக்கடி நம்ம அதை வேர் பண்ணிக்க முடியும். அதுக்கு இது வந்து இந்த கஃப்தான் வந்து ரொம்பவே சூட்டபுளானது. அதே மாதிரி காட்டன் கஃப்தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லா கிளைமேட்டு எல்லா வெதர் கண்டிஷன்லேயும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ சிந்தட்டிக்காக இருந்துச்சுன்னா நம்ம வெயில் காலத்தில் யூஸ் பண்ண முடியாது, மற்ற நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது காட்டனாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து சம்மரில் கூட இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும். வின்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். மழை சீசனில் எல்லா சீசன்லேயுமே நீங்கள் இதை வேர் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பியூர் ஜெய்ப்பூர் காட்டன் மெட்டீரியலில் பண்ணின ஒரு கஃப்தான் தான் இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 799 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 5லேருந்து 6 நாளில் ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வந்து சேரும். ப்ராடக்ட் உங்கள் கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வந்து வீடியோ ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு வந்திருக்கோ அதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி எங்கேயாவது டேமேஜ் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பண்ணணும். அந்த செக் பண்ணும்போது வீடியோ நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அந்த வீடியோ தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு கலரு டிசைன் இதுதான் வேணும் அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீ ஆர்டர் போட்டு, சாரி கஃப்தான் ஆர்டர் போட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல டிசைன் பிடிக்கலன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். இந்த கஃப்தான் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு நான் சொன்னேன். ஏன்னா இது வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு, நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. ஏன்னா காட்டன் அப்படிங்கிறதுனால எதுவும் ஆகாது. இன்னொன்று நான் நேச்சுரல் பெயிண்ட்டு அப்படிங்கிறதுனால பிரிண்ட்டும் போகாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் பிரிண்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச கஃப்தானா ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்ம என்ன சாரீ வருது, என்ன மெட்டீரியல் வருது, என்ன மாதிரி சுடிதார் வருது, இதெல்லாம் நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் என்னென்ன மாதிரியான ட்ரெஸ் மெட்டீரியல் வருது, அது என்ன ரேட்டில் வருது, அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். எத்தனை கலர் இருக்குது, தரம், அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கஃப்தான் ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு 8 நிமிஷம் ஆகும். இது கொஞ்சம் பெரிய வீடியோ தான். ஏன்னா அதில் நிறைய கலர் கொடுத்துருக்காங்க, நிறைய டிசைனும் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கஃப்தானை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நார்த்தில் வந்து எப்படின்னா ஒரு ஃபேஷன், ஒரு ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒன்று ஃபேஷனாக வருது அப்படின்னா அங்கேருந்து ஒரு 5 வருஷம் கழித்து தான் நம்ம ஊரில் எல்லோரும் அதை வேர் பண்ணி நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட மைண்ட் செட்டு, நிறைய பேரோட மைண்ட் செட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரெஸ்ஸு வருது அப்படின்னா அதை வாங்கி போட்டால் நம்மளை எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்களா அப்படின்னு நம்மளே நினச்சிக்குவோம். யாரும் நம்மளை பார்க்க போகிறதில்ல, ஆனால் நம்ம நினச்சிக்கணும் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்களோ, ஐயோ இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு பார்க்குறீங்க, ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு, புதுசாக தான் அது வருது அப்படின்னா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்குது, அடுத்தவங்க பார்க்கும்போது அவங்க கண்ணை உறுத்தாமல் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு தான் இந்த கஃப்தான். இதில் எதுவுமே அசிங்கமாக தெரியாது, நீட்டாக இருக்கும். மெட்டீரியலும் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால இது எல்லா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், அதே மாதிரி அழகாகவும் இருக்கும், வெரைட்டியாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் இந்த கஃப்தான் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்ஸும் வாங்கி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இது வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் கஃப்தான் வந்து நம்ம வெளியில் தான் கட்டிட்டு போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் லெகின்ஸோ இல்லை டைட்டு ஜீன்ஸோ போட்டுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த கலர் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி அழகழகாக இருக்குது. அது மாதிரி டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம கண்ணில் படும்போதே வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சுக்கிட்டா தான் நம்மக்கிட்டே இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கட்ட முடியும். இல்லை எல்லோரும் வாங்கட்டும் அதுக்கப்புறம் பார்த்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லோரும் வேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வேர் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் போயிடும். நீங்கள் ஒரு இடத்துல டிஃப்ரெண்ட்டாக தெரியணும் அப்படின்னா ஒரு டிசைனோ ஒரு பேட்டர்னோ புதுசாக வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ண பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அது இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னா நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூட் ஆகுதுன்னா கண்டிப்பாக அது எல்லாருக்கும் சூட் ஆகும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லா ட்ரெஸ்ஸும் சூட் ஆகாது. அப்போ நமக்கு தகுந்த மாதிரி சூட் ஆகுதுன்னா நம்மளை மாதிரி உள்ள பீப்புளுக்கு வந்து இதை பற்றி சொல்லிக்கலாம். இந்த இது உங்களுக்கு சூட் ஆகும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக பேசலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.